மோடியும் டிரம்பும் உண்மையிலேயே நண்பர்கள்தானா அல்லது இது ஒருதலை காதல் கதை போன்றதா? ஏனெனில் பகிரங்கமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கும் துருக்கியுடனான உறவுகள் மேலும் வலுவடையும் நிலையில் அமெரிக்கா துருக்கிக்கு முன்னூற்று நான்கு மில்லியன் ஏவுகணை விற்பனைக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. துருக்கி அரசு நாங்கள் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு நல்ல, மோசமான நிலவரங்களில் தொடர்ந்து ஆதரவு தருவோம் என்கிறது. மோடி தன் நண்பர் என்று ட்ரம்பை குறிப்பிடுகிறார். ஆனால் ட்ரம்பின் அனைத்து நடவடிக்கைகளும் இந்தியாவுக்கு கடும் அழிவை ஏற்படுத்துவதாக உள்ளன. இது மேலும் வலுவடைந்தது. அதை இந்தியாவில் உருவாக்க விரும்பவில்லை என்று ஆப்பிள் சிஇஓ டீம் குக்டம் தெரிவித்துள்ளார். ஒரு உண்மையான நண்பர் தன் நண்பரின் நாட்டு பொருளாதாரத்தை அழித்து அதன் மிகப்பெரிய போட்டியாளருக்கு பொருளாதார பலன் கிடைப்பதற்கு வழிவகுப்பாரா? அது மட்டுமல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்திற்கு ஒட்டுமொத்த பெருமையையும் ட்ரம்ப் தானே எடுத்துக்கொண்டார். அதுவும் மோடி சவுதி அரேபியாவில் இருக்கும்போது இவர் அதை அறிவித்தார். ஆனாலும் இந்திய தலைவர் மோடி இது குறித்து எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. சிறிது காலத்திற்கு முன்பு கூட டாரிஃப் குறித்து இந்தியா எதுவும் கூறுவதற்கு முன்பாகவே ட்ரம்ப் அமெரிக்காவின் அனைத்து நிபந்தனைகளுக்கும் இந்தியா ஒப்புக்கொண்டு விட்டது என்று அறிவித்தார். மேலும் இந்தியர்கள் கைகளிலும் கால்களிலும் சங்கிலியிட்டு குற்றவாளிகளைப் போல இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட காட்சிகளை நாம் மறக்கக்கூடாது. இது ராஜதந்திரம் அல்ல, இது உலகில் நம் இமேஜை பொறுத்தவரை வெளியுறவுக் கொள்கை சீரழிவு இல்லாமல் வேறில்லை. இந்நிலையில் ட்ரம்ப் இந்தியாவோடு நிற்கவில்லை, அவர் இந்தியாவில் நிறைந்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும்.